பார்க்க போறியாடா? இந்த மித்திர
கதியில போவீங்களோ? பின்னாடி அமைதியா இருக்கும். சைலண்ட். என்ன தயா பலி கொடுக்க போறீங்களா? காலைல குத்துல விடு, செம்பிளி ஆடுதான்.
எது எது செம்பியாடு
செம்பிளி ஆடு கொடுப்பாங்க பலியா?
கவரா?
ஆ
ஆமா,
குத்து நோவுதா?
அது எவனை காட்டா? அது எவனை காட்டா?
வா மகாராஜா, காலு மேல அடிங்க, காலு மேல அடிக்காதீங்க.
ஆமாண்டா, ஆமாண்டா.
வந்து
போடு.
நல்லா சோக்கா விடுற பானை நீ கூட. சொல்லுங்கள்.
உன் கதையை விடு.
விடு.
என் கதையா
தொடு.
சபையில் வந்த விளக்கம் யார்
விளக்கம் யார் எப்படிப்பட்டவர்
என்பதை விளக்கி விட தெரிவிக்கிறியா?
ஆம்.
கவனமா கேட்கிறியா?
கவனிப்பா கவனிப்பா கேக்குறீங்க.
கேட்க முடியுமா?
கேக்குறீங்க.
சத்தம் போடாம
பார்க்கணும்.
பார்க்கிறியா?
ஆ, நான் பார்க்கறேன். சத்தம் போடாம பார்க்கறேன்.
சத்தம் போடாம
நான் பார்க்கறேன்.
பாக்குறது மட்டும் போதா?
ஆ, கவுந்தச்சு பொறுத்து தூங்கணுன்றியா?
என்ன சொல்ல வருகிறோம் என்பதை உன்னிப்பா கவனிக்கணும்.
என்ன சொல்ல வருகிறோம் ஆ கவனிக்கணும்.
கவனிக்கிறீங்களா?
ஆ, கவனிப்பாங்க.
தெரிவிக்கிறேன்.
ஆ,
நான் யார்?
யார்? திருப்பதிக்கு போறவரே கொஞ்சம் பருமையா. போறவரே கொஞ்சம் பருமையா. திருப்பதிக்கு போறவரே திரும்பி கொஞ்சம் பருமையா. திருப்பதிக்கு போறவரே திரும்பி கொஞ்சம் பருமையா. காஞ்சிபுரம் போறவரே அந்த கமதிய பருமையா. காஞ்சிபுரம் போறவரே அந்த கமதிய பருமையா. காஞ்சிபுரம் போறவரே காமாதிய பருமையா. சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஐயா, முறைக்காதீங்க. நானே ஏற்கனவே பயந்து போய்க்கிறேன். ஏதோ பார்த்து வாரி வச்சுக்கிட்டு வர்றேன் என்ன.
ஏண்டா உண்மை சொல்லு.
ஆ ஆ,
என்னை பார்த்துட்டு பயமா இருக்குது.
சத்தியமா பயம் இருக்குதுங்க ஐயா.
பயம் தெரியலடா. பயம் தெரியலடா.
அது எப்படி
பயம் தெரியலடா.
எப்படி காட்ட முடியும் பயத்தை நான்?
நிற்பது எப்படி நிற்க வேண்டாம்?
எப்படி
எப்படி நிற்கணும்? அப்படி நிக்கணும்.
நீங்க காட்ட பையெல்லாம் நான் வாங்கி பிரிட்ஜில் வச்சுட்டு வந்துக்கிறேன்.
புரிந்ததா? என்ன பயம்?
ஆய பையன் சப்பட்டா பையன்.
அந்த பையன் சொல்லுங்கிறேன். அந்த பையன் மட்டும் சொல்லுங்க.
கவலா தெரிந்து கொண்டாயா?
சொல்லுங்கள். சொல்றீங்களா?
சொல்லிட்டியாவா?
சொல்லிட்டீங்களான்னு கேட்டேன்.
அப்போ எவ்வளவு நேரம் நீ எதை கவனித்துக் கொண்டிருந்தாய்?
ஆ ஆமாம், பெஞ்சை கவனித்துக் கொண்டிருந்தேன்.
ஏண்டா நான் பேச்சா நான் கவனிச்சு சொன்னேன்.
தப்பா நினைக்காதீர்கள்.
ஏண்டா?
இன்று தான் முதல் முதல்ல வந்துக்கிறோம் நம்ம இந்த ஊருக்கு.
ஆஹா,
இந்த பெஞ்சு போட்டுக்கிறாங்க பார்த்தா 3 பெஞ்சு கண்டினியூவா பின்னாடி இருக்குது.
ஆமா,
இந்த 3 பெஞ்சில் முன்னாடி இருக்குது.
ஆ ஆமா, உண்மைதான்.
இந்த பெஞ்சுக்கும் 6 கால், உங்களுக்கோ 2 கால், மொத்தம் 8 கால்.
ஆஹா,
இந்த 8 கால் எது வச்சுன்னு உள்ள போகுதுன்னு கவனிச்சுன்னு.
எது வச்சுன்னு உள்ள போதா?
ஏன்னா பெஞ்சு கால் வந்தா கூட என்ன கட்டை கட்டி வச்சு சரி தட்டிடலாம்.
ஆஹா,
உங்க கால் வந்துச்சா 4 நாளைக்கு நாங்கள் என்ன பண்ணுறது
காவல்
சொல்லுங்கள் ஐயா.
அப்ப கவனிக்கல. சரி, இருந்தாலும் ஏன் ஆளுநர் தெரியுமா?
ஆ இருந்தாலும் யாரு, எந்த நாடு, நாட்டின் பெயரோ அத்திமாநகரம்.
நாட்டு பேருவோம் அத்தினாபுரம். அத்திமா நகரம்.
ஆமாம்.
அது ஆண்டவர் யார் தெரியுமா?
யார் யார்?
யார்? அன்பு அண்ணன், ஆசை அண்ணன், ஆறு அண்ணன்.
அன்பு அண்ணன், ஆசை அண்ணன், ஆறுயிர் அண்ணன்.
யார்?
அன்பண்ணன் தெரியுங்க.
யாரா?
இப்போ இது நம்ம களவு பார்த்து தான் இப்போ பாடத்தாண்டுக்கிறாங்க.
யாரு?
பொன்னியம்மன் கப்பில் போட்டி வச்சுக்கிறார் அன்பண்ணன். எங்கள் அண்ணன்
அந்த அதை பத்தி நான் பேசுறேன்.
அவர் உக்காந்துக்கிட்டு லோக அண்ணன், அந்த பொட்டிக்கார அண்ணன்.
நான் அதை பத்தி பேசுறேன்.
நீ தான் அன்பண்ண ஆசை அண்ணன். நீங்க
சரிதா? யார் இப்ப சொல்லு
அன்பண்ண எனக்கு தெரிஞ்சு அன்பண்ண அதான்
அப்படின்னு சொல்றா? என்ன சொல்றேன்?
அன்பண்ணு தானே? ஆ
கவனமாக கேள், நான் தெரிவிக்க மாட்டேனா?
ஆ அதான் அன்பண்ணன், ஆசை அண்ணன், ஆறுயிர் அண்ணன்.
அன்பு அண்ணன், ஆசை அண்ணன், ஆறு அண்ணன், அவன் தான் மகாராஜா.
யார்? துரியோதன மகாராஜா.
துரியோதன மகாராஜா.
ஆமா ஆமாம், இளவரசர் இளவரசர்.
ஆமா, அவருக்கு வலதுகரம் போன்ற சீர்வர சுரவிளக்கு இருப்பதா?
ஆ சோத்துக்கை போன்று சுடர் விளக்கு. ஆ என்ன பண்ணியா?
எதிரா பண்ணி, எதிரா பண்ணி, எது பண்ணி, எது பண்ணி, எது பண்ணி, எது பண்ணி?
இல்ல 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 இல்ல, நாய் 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 நாய், அதுதான் காலா இருக்கா.
யார் நாய்? யார் யார் நாய்? யார்?
படுக்கும் போது என்ன பண்ணு தெரியுமா? லைட்டா பல்ல எடுத்துக்கா, இப்படிதான்.
எந்த கால? ஏண்டா சீருவது நீ சொல்ற மாதிரி வராதான் சொல்லுகிறேன் நானு.
ஆ ஆ இல்ல அதாங்க படுக்கும்போது பல்ல எடுத்துட்டு படுக்கா.
நான் யார்?
யார்?
சீருவர சுரவிளக்கு
சுடர் விளக்கு. உங்கள் பெயர் தான். வாழ்க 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 வாழ்க
துச்சாதன புலியா?
இப்படி ஐயா ஐயா ஒரு சந்தேகம் வந்துச்சு.
என்னடா என்ன
வந்ததுலேருந்து புலி புலின்றீங்களே, நீங்க கொட்டை எத்த புலியா எடுக்காத புலியா?
ஆமா,
கொட்டை எத்த புலி எவ்வளோ ரேட்டு போகுது, எடுக்காத புலி எவ்வளோ ரேட்டு போகுது சொன்னீங்கன்னா ரத்தத்துக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லி வாங்கி கரைத்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உனக்கு பயம் இருக்குதா?
ஐயா புலியா நீ தான் சொன்னியா
நான் துச்சாசன புலின்னு சொல்றேன், கொட்டை எடுத்து புலியா
ஐயா அப்படின்னு எங்க மச்சான் தான் சொல்லி கொடுத்தாரு. கேள்றா மச்சான் அப்படின்னு.
ஏண்டா
ஆ
கொட்டையத்த புலி எவ்வளோ, கொட்டை எடுக்காத புலி எவ்வளோப்பா?
வெளிவா, வெளிவா.
கேட்டியா? குருநாதரே அவர் தான் எனக்கு. அந்த மச்சானு தான் சொன்னேன் நான், வாய் திறக்க மாட்டேன்றான்.
நான் மரியாதை கொடுத்து வா, வெளி வெளி. அவன் தான் மரியாதை நான் பேசுறேன்னா நீ உள்ள பேசலாம்பா. என்ன சொன்ன?
ஐயா ஐயா,
என்ன சொன்ன? கொட்டை எடுத்து புலியா?
அவன் புலின்னு சொன்னான்.
அவன் பரிகாசம் பண்றான்னா கூட சேர்ந்து நீ பண்ணலாமா?
ஐயா நானே அவன் சொன்னதான் கவனிச்சேன்.
கை மேல தூக்கு, கை மேல தூக்கு, கை.
அவன் புலின்னு சொல்லுவா, கொட்டையத்த புலி எவ்வளோ, வீட்டுக்கு வாங்கி போடலான்னு கொட்டை எடுக்காத புலி எவ்வளோன்னு கேட்டுங்க ஐயா.
உனக்கு சொல்லையா? போடுவா.
ஏன்னா மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும், கரைத்து மீன் குழம்புக்கு வச்சா புளி டேஸ்டா இருக்கும்.
இப்படி போ, இப்படி போ. எது?
ஏப்பா முத்தா, எந்த புளியை சொல்லிக்கிற நீ?
ஆ தோக்கிதானே புளியா மரத்துல இருந்து புளியா?
நான் அதை தான் கேட்டேன்.
ஆ அது பாரு.
டேய், நான் அந்த புளிய சொல்லுங்கிறேன்.
மகாராஜா எதுக்கு அடிக்கிறாரு?
ஆ ஓ ஆ
டேய், நீங்கள் சொல்வது வீட்டிலே கரைப்பது, நான் சொல்லுவது காட்டிலே உள்ள புலி.
ரசத்துக்கு மீன் குழம்புக்கு புலி
காட்டிலே உள்ள புலிக்கு எவ்வளவு பாய்ச்சல் இருக்கிறதோ அவ்வளவு பாய்ச்சலுடைய.
பாய்ச்சல் இருக்கிறதோ. வாழ்கவே வாழ்கவே.
நான் யாரு?
துச்சாதன புலி.
சாசன புலி வேண்டாம் ஐயா.
அப்படியே
ஐயா ஐயா என்ன விட்டுருங்க, இதெல்லாம் காரணம் அவனு தான், அவனை பிடிங்க.
போ, உள்ள போ. காவல துச்சாசன புலி.
ஆ கண்டுபிடிச்சிட்டேன். எடுக்காத புலி நீங்க கொட்டை எடுக்காத புலி.
என்ன சார் மறுபடியும் கொட்டை
அந்த புலிக்கு இருக்குது தானே, அதுதான் சொன்னேன்.
காவல் இருந்தாலும் நான் வரேன்னு சொன்னா எப்படி பார்த்தாயா?
ஆ இருந்தாலும் வருகிறான் எப்படி?
அந்த
எங்கடி கொண்ட தாலாக்கு, எங்கடி உந்த தாலாக்கு, எங்கடி கொண்ட தாலாக்கு, எங்கடி உந்த மேலாக்கு. ஐயா மட்டும் பார்க்கல அடிச்சு போச்சு காத்துல, ஐயா மட்டும் பார்க்கல அடிச்சு போச்சு காத்துல.
எங்கடி பொண்ண காலாக்கு எங்கடி உந்த மேலாக்கு
டேய் காவலன், அப்படி இந்த வித்தியாசனன் சபையில் வரேன்னு சொன்ன எல்லாம் எப்படி இருக்கணும்?
சொல்லுங்கள் ஐயா. அப்படி ஆமாம் வருகினா எல்லாரும் பாய் போட்டு பார்த்து தூக்கணும், பயபக்தியோடு இருக்கணும். நீங்க வரதுக்கும் தெரியாத தொடப்பத்து பெருங்கிறாங்க அக்கா.
அப்போ டேய் டேய், அவன் முதல்ல சொன்ன தவறு தானே, பாய் போட்டு படுக்கணுமா?
இல்ல பயத்துலங்க.
ஓஹோ,
நீங்க வரேன்னு சொல்லிட்டு இடம் சீர் பண்ணிக்கிறாங்க அக்கா, தடுப்பத்து பெருங்கிக்கிறாங்க.
நீ தொடை பத்தி பேசினா நான் தொடை பத்தி அடி வராங்களே, என்ன
ஐயா உங்களை போய் யாருன்னு அடிக்க முடியுமா? பெருகுறாங்க, இடம் கல்லு முள்ளா இருக்குதுல்ல, அதனால.
எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ?
ஐயோ நான் ஏன் அது நினைக்க போறேன்.
அப்படி நான் தமிழ் வரேன் சொன்ன அனைவருமையா பிரம்மை கொள்ள வேண்டும்.
அப்படி வருங்கண்ணா. பிரம்மை கொல்ல வேண்டும், பயபக்தியோடு இருக்கணும்.
ஏன் அதன் காரணம் என்ன?
ஏன் என்ன என்ன
என் குலத்தின் தன்மை அப்படியோ?
உங்களுடைய குணம் என்ன குணம்?
ஆமா, என் குலமோ துஷ்ட குணம்.
துஷ்ட குணம்.
துஷ்ட குணம். துஷ்ட குணம்
ஐயா அதுதான் ஐயா, துஷ்டனை கண்டா தூரம் இருந்து பெரியவர் சொல்லிக்கிறாங்க.
என்ன? என்ன என்ன? ஆஹா,
அதான் பெரியவர்கள் பேசினுக்கிறேன் நான், பெரியவர்கள் பேசினுக்கிறேன்.
அதனாலயா இருக்கணும். துஷ்டை கண்டால்
பயத்தோடு இருக்கணும்.
இருந்தால் பாண்டவருக்கு
இருந்தாலும் பாண்டவருக்கு பேங்கிடு வரை.
மண்டபத்திலிருந்து பிறகு எல்லாம் வந்து விட்டு யாரும் இருக்க மாட்டாங்களா?
ஆமா, பால் குடித்து வந்து இருப்பீங்க, பசி எடுத்துச்சுல.
தற்போது இளவரசியா வாருங்கள் வாருங்கள் எனக்கு கொடுத்தாயே, என்ன காரணம்?
தற்போது வாருங்கள் வாருங்கள். ஆமாம், அண்ணன் அண்ணன் துரியோதன மகாராஜா அதிசீக்கிரமாய் சொல்லியிருக்கிறார். அண்ணன் வர சொல்லுகிறார், பெரிய அண்ணன்.
சும்மா இருக்க முடியுமா?
இருக்க முடியாது.
அதை துரிதமாக அண்ணா,
தம்பிச்சாதனா
என் அண்ணாலே வந்தான முந்தன் அடியனுக்கு தந்தாரே.
ஆசீர்வாதம்
அண்ணா,
ஏண்டா தம்பி?
என் அண்ணாலே, என் சொந்த அண்ணாலே, எனதுரிமை அண்ணாலே, பாசமிகு அண்ணாலே, நேசமிகு அண்ணாலே,
ஆனந்தம்
நீங்கள் அனுஜரன் வைத்ததினால் அன்பானே வந்தானே
வந்தாரே
அன்பானே வந்தானே வந்த அண்ணா. அண்ணா,
துச்சாதனா.
தமிழ் இது பொறுப்பாக தமிழர்களுக்கு துச்சாதனன் வணக்கம்.
ஆசீர்வாதம்.
இருந்தாலும் அடுத்த என்னவோ
கொம்பில கொம்பு பட்டு குறைக்கு முளைத்த நல்ல நம்ம பாடல பல நம்ம வேலை சொல்ல ஓ தாண்டி டாடி போயந்த பம்பு தவங்க பயப்படிருக்குமானோ.
அண்ணா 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 அண்ணா,
அந்த மட்டிலே போதும். அந்த திருக்கி கொண்ட அகம் முன் தோற்றவர்கள் என்றும்
என்ன அண்ணா முன் தோற்றவன் என்றோ ஆஹா
பின் தோற்றவர்கள் என்றும் ஒரு வழக்கு உண்டாக்கினாராம்.
உண்டாக்கியவள் எவள்?
யாரா அந்த பட்டு சிறுக்கி திரௌபதி?
ஆஹா
அது மட்டுமா, குதிரைக்கு கொம்பு முளைத்ததென்றால் அதை நம்பக்கூடியவர் யார்?
டேய் முத்துராமா உட்கார். நான் டேய் கவலன், கொம்பிலே கூவற்று
கொம்பிலே கொம்பு பட்டு.
குதிரைக்கு கொம்பு முடியுதுன்னு சொன்னா நம்பர் யார் தெரியுமா?
ஆமா, யார் நம்புவாங்க?
சரி, உனக்கு குதிரை கொம்பு தானே? வாய்த்தான் சொல்லு, கேட்கல அவங்களுக்கு சொல்லு. குதிரை கொம்பு இருக்குதா? அறிவார், புத்திசாலி.
ஆ, புத்திச திறமசாலி.
என்ன சொல்ற பாத்தியா?
கொம்பு இல்ல கிடையாது.
குதிரைக்கு கொம்பு, குதிரை கொம்பு இருக்குதாடா?
இல்ல இல்ல இல்ல.
ஆ ஆ,
அவர் காது கேட்கறது கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
நான் செவிடுறேன், நான் செவிடு. குதிரை கொம்புயா யார கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
இல்ல. ஆ ஆ,
ஆனால் இருக்குன்னு சொல்லுவாங்க சில பேர்.
யார் அது?
யார் எவன் சொல்லுவான்?
யார் யார் சொல்லுவாங்க?
வெகரானங்களை பைத்தியக்காரன் பாண்டவர்கள் அவங்க இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ, பாண்டவர்கள் சொல்லுவாங்க.
ஏன் இருக்கு சொல்லுவாங்க தெரியுமா?
ஏன் அப்படி சொல்றாங்க?
ஒருவேளை பாஞ்சாலி வந்து தருமர் பார்த்து கேப்பா, நாதா குதிரை கொம்பு இருக்கு தானே அப்படின்னு கேட்பான்.
ஒருவேளை பாஞ்சாலி வந்து தர்மராஜா பார்த்து கேட்பாங்க, நாதா கொம்பு இருக்குத்தானே கேட்பாங்க. கேட்பாங்க.
புத்தி என்ன சொல்லணும்?
இல்லைன்னு சொல்லணும்.
ஆனா அவர் சொல்ல மாட்டான்.
ஆ, இல்லைன்னு சொல்லிட்டா நம்மளை விட்டுட்டு
எங்க நம்ம இல்லைன்னு சொல்லிட்டா இவன் நம்மளை விட்டுட்டு பீமனை பொண்ணு சொல்லிட்டு அவன் என்ன பண்ண குதிரைக்கு
கொம்பு இருக்குன்னு தலையாட்டுவாரு.
இருக்குன்னு சொல்லுவான்.
ஆ, பீமராஜன்ட்ட.
அங்க அந்த மது பேரன் போவான். அங்க சென்று ஐ மைத்துனா மாமா குதிரை கொம்பு இருக்குதானே அப்படின்னு அவன் கேட்பான்.
ஆ, மைத்தனா ஆ மாமா மாமா இருக்குது ஆ அவரு இல்லைன்னு சொல்லுவாரு.
அவன் என்ன சொல்லணும்? ஆனால் சொல்ல மாட்டான்.
ஆ
எங்க நம்ம இல்லைன்னு சொன்ன நம்ம விட்டுட்டு அப்படி குதிரை கொம்பு இருக்குன்னு சொன்னா நம்பர் யாரு?
அர்ஜுனன் போயிடுவாங்க. அப்படி சொன்னால் பஞ்ச பாண்டவர்கள்.
ஆமா, அது போல
ஆ
அது போல நம்மையும் எண்ணிக்கொண்டால் போல் தெரிகின்றது.
ஏன் அப்படி தெரிவிக்கிறீர்கள்?
ஆகையால் நீ சென்று மரியாதையாக அழைத்து பார்.
அழைத்து பார்க்கிறிய,
வந்தாச்சு.
அவ வரவில்லை என்றால்
அவ திக்கப்படுத்தி வரா.
என்ன மாட்டியே
என்ன மாட்டே
நான்
வீட்டுக்கு
தாட்சண்யம் உள்ளவர் முகத்தை கூட பார்க்க மாட்டேன்.
பார்க்க கூடாது,
எனக்கு தயவுதாட்சணி இருக்கும்
இருக்கவே கூடாது.
இந்த மட்டிலேயா அவளை இழுத்து பாரு. நான்
ஷாபாஸ், போயிட்டு வா.
அண்ணா என்ன வழக்கு ஏற்படுத்துகிறா?
என்னடா தொடர் வழக்கு, தொடர் வழக்கு.
வழக்கிலும் வழக்கிய நம்ம திரும்ப
ஜாகிரதை.
அப்படி அவர் சொல்றார்.
வை மகாராஜா வை வை மகாராஜா வை
ஏ தம்பி, நேத்துரா வை வை நீங்கிறா
வெய் ஐயோ வெய் யாராவா வை.
அப்படி சொல்லு.
போதுமா போதுமா, ஆசை தீர்ந்துச்சா?
இப்போ எங்க வை வை வரல?
ஐயோ நீயா கம்முனு அச்சு விட வாய் திரும்பிச்சா அப்படியே.
என்னப்பா?
அங்க சேர் மேல உக்காந்து இருந்தா திடீர்னு மகாராஜா வந்தாரு.
ஓ, சேர் மேல உக்காந்து இருந்துக்கிற. ஆ
என் மயிறு பூச்சி ஒரு சுத்து சுத்தியா வாய் பூச்சி கீக்கிறாரா
ஆ பாய் புச்சி எதுக்கு கேக்குறாரியா?
கீக்கிறாரு. அவரு கேளு.
வணக்கம் இளவரசி. அவன் வாயை பூச்சி எதை கீச்சிங்க?
கீசிங்களா?
கீச்சு கீச்சிங்க.
கேட்கிறாரு.
காவலன், நான் சென்று அழைத்து
ஓ,
ஆ
அழைத்து
திரௌபதியை தடுத்து பேசினா,
ஓ, தடுத்து பேசினால்
தடுத்து பேசினார்.
தடுத்து எதிரா பேசுவான்.
வாய் வாய் ஆ கீச்சிடுவீங்கோ.
அந்த வாயை பிடித்து
டேய் டேய் டேய், உன் வாய் இல்ல அங்க.
கிழித்து விடுவேன்.
அங்க அங்க அதெல்லாம்.
அது மட்டுமா?
ஆ புலி புலி
நான் யாரு? நான் யாரு? இந்த
மகாராஜா நக்கு, மகாராஜா நக்கு,
போய் போய் மகாராஜாக்கு வேற வேலை இல்லாம அங்கிருந்து நக்கத்துக்கார வந்துக்கிறாரு.
மகாராஜா நக்கு.
ஆ ஆ டேய், அதுக்காடா போய் வந்திருப்பாரு அவரு.
ஏய் குமரேசா, மகாராஜா நக்குதா?
அதுக்கு வந்துக்கிறாரு அவரு.
யாருக்கு தெரியும்?
ஆ
குமரேசா,
மகாராஜா, நக்கு வந்துக்கிறேன், நக்கு வந்துக்கிறேன், நக்கு வந்துக்கிறேன்.
அவன் தான் சொல்றான் நக்கு நக்குன்னு.
அவன் என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லாமா?
அவன் தான் நக்குன்றான்.
அவன் திரும்ப என்ன பண்ண?
என்ன சொல்லுங்க?
நீ
வராது வர உள்ள எதுவும் இந்த இடத்துக்கு வரும்.
குமரேசா திடீர்னு திடீர்னா
அதுக்கு வந்துக்கிறான்.
என் நாக்கு பூச்சி அறுக்கிறாரா?
மகாராஜா, எதுக்கு அவன் நாக பூச்சா இருக்கிறீங்க நீங்க?
ஆஹா, காவலன்,
ஆ ஆ
ஆ
நான் சென்று
சென்று
நீங்கள் சென்று அழைத்து வரவறுத்து
திரௌபதி அழைத்து வரபருத்தியா நியாயம் எடுத்து கூறினா அவன் நாக்கு அறுத்துடுவேன்.
நியாயம் எடுத்து கூறினால் அறுத்துடுவீங்க. மொத்தம் இங்க கிடையாது, அங்க.
அது மட்டுமா?
ஆ ஓய்
காவலன்,
ஆ
ஐயா.
செத்த மாடு பிள்ளை தின்னுமா?
ஆ
தின்னாதீங்க.
ஏ ஆ
செத்த மாடு முல்லை தின்னாது.
செத்த மாடு புல்ல தின்னும்.
அடா பைத்தியக்காரா, அதான் மாடு செத்து போச்சு, எப்படா புள்ள தின்னா?
ஆ சத்தியமா தின்னும், தின்னும்.
தின்னாது. சரி, தின்னன்றிய எப்படி தின்னும்?
ஆ வா, அதுக்கு சொல்றவா.